ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நான் எங்கே வந்திருக்கேன்னா, இப்போ ஜிஹெச்க்கு கட்டு போட தான் வந்திருக்கேன். நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க என்னென்னு சொல்லலை அவங்க எதுக்கு நினைப்பீங்க. இப்போ வந்து நான் சொல்கிறேன். இப்போ ஏன்னா எனக்கு விக்கல் எடுத்துகிட்ருக்கு, அதனால் பேசுகிறது கிளியராக கேட்கலன்னா மன்னிச்சிக்கோங்க. என்ன நடந்ததுன்னா, எதுக்கு எங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னா, அந்த இது காசு வந்துச்சுல யூடியூப்ல இருந்து, அது வந்து நான் பாப்பாவுக்கு வந்து கொலுசு எடுத்து கொடுத்தேன். எனக்கு வச்ச கொலுசை வந்து திருப்பினேன். அது வந்து அவங்களுக்கு வந்து அவங்களும் தானே வீடியோவில் நான் சில நேரம் காட்டுவேன். அதனால எனக்கு மட்டும் நீ எதுவுமே செய்யலை, செய்கிறேன்னு சொல்லிட்டு நீ செய்யலை அப்படிங்கிற ஒரு கோபம் அவருக்கு. அதனால தான் எங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது. பிரச்சனை வந்து அடிச்சிட்டாரு. அடித்து தள்ளி விட்டதில் வந்து இதாயிருச்சு. இந்த இது கால் வந்து இதாயிருச்சு. ஷார்ப்பாக ஏதோ ஒன்று இருந்திருக்கும் போல இருக்குது. அதில் போய் கால் பட்டு கால் கிழிச்சிருச்சு. கிழிச்ச உடனே அது வந்து தையல் போடுற அளவுக்கு நல்லாவே கிழிச்சிருந்துருக்கு. அதனால அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்த்துட்டு தையல் போட்டாங்க. மூணு தையல் போட்டிருக்காங்க. அப்புறம் இங்கே இருந்தேன், போலீஸ் கேஸ் கொடுத்துட்டு இங்கே இருந்தேன். அப்புறமேட்டு என்னாச்சுன்னா, பாப்பா வந்து வந்து என் கூட இல்லைல்ல, அங்கே தான் இருந்தா. உடனே எனக்கு பாப்பாவை விட்டுட்டு இருக்க முடியலன்னு நான் வந்து இங்கே யாருக்கிட்டையுமே சொல்லாமல், ஆஸ்பத்திரியில் கூட யாருக்கிட்டையுமே நான் சொல்ல, யாருக்கிட்டையும் சொல்லாமல் என் பாட்டுக்கு நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் போனேன். போயிட்டு அங்கே வந்து நான் அந்த மாதிரி கொடுக்க மாட்டேங்காங்க அப்படி சொல்லியும் அவங்க வந்து ஃபோன் பண்ணி பேசினாங்க. பேசி அவங்க தருவாங்கம்மா, நீ போய் வாங்கிட்டு போய்க்கோ அந்த மாதிரி சொன்னாங்க அவங்க. சரி, நம்ம போனோன்னா நம்ம வந்து பிள்ளை வந்து கேட்டால் கொடுத்துருவாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சி போனால், அங்கே போனால் பிள்ளைய தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அப்புறம் என்ன செய்ய அப்படின்னு எனக்கு தெரியாமல் அப்படியே சரி பிள்ளைக்காக நம்ம இருந்து தான் ஆகணும், நமக்கும் இந்த மாதிரி நிலமை தையல் போட்டிருக்கு, நம்ம எங்கேயும் இப்போ வந்து நம்ம பிள்ளைய தூக்கிட்டு போக முடியாது. அந்த ஒரு காரணத்தினால நான் வந்து இருந்துகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சரி அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதைப்படி நம்ம வந்து நடந்துக்கலாம் என்ன ஆசைப்படுறானோ அதே மாதிரி எங்களுக்கு வந்து எனக்கு எனக்கு வந்து நேரம் சரியில்லாமல் இருக்குது. 7:30 நடந்துகிட்ருக்கு. எனக்கு மீன ராசி. மீன ராசியாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும் 7:30 நடந்துகிட்ருக்குன்னு. அதனால் கோயில் பக்கமே போக முடியறதில்ல. அதனால் இப்போ வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு நான் எடுத்திருக்கேன். போய் பார்க்கலாம், முருகரப்பாவை கும்பிடலாம். ஏன்னா திருச்செந்தூர் முருகரப்பாவை போய் நம்ம போய் வேண்டிக்கலாம். ஏன் இதுக்கு இப்படி நடக்குது அப்படின்னு ஒரு சாமியை வந்து நினச்சி கும்பிட்டுட்டு வந்துடலாம். இனிமேல் வந்து இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாப்பா வளர்கிற முடிய நான் வந்து வந்து இருந்து தான் ஆகணும். அவள் விவரம் தெரிஞ்சு அவளுக்கா என்ன தோணுதோ அதுபடி அவள் சொன்னால் நான் வந்து பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் நான் பாப்பாவை விட்டுட்டு எங்கேயும் போகல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.